Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மீகா 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும் தன் தன் அத்திமரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான். சேனைகளுடைய கர்த்தரின் வாய் இதை சொல்லிற்று. மீகா 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து மீகா தீர்க்கதரிசி அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும் தன் தன் அத்திமரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான். சேனைகளுடைய கர்த்தரின் வாய் இதை சொல்லிற்று என்று சொல்கிறார். இந்த வார்த்தையின் மூலம் கர்த்தர் நமக்கு சொல்வது என்னவென்றால், என் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து எனக்கு பயந்து என்னை விசுவாசிக்கிற நீங்கள் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும் தன் தன் அத்திமரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்கார்வீர்கள் என்பதாகும். சாலமோனுடைய நாட்களெல்லாம் தான் துவங்கி பெர்சபா மட்டும் யூதாவும் இஸ்ரவேலரும் அவரவர் தங்கள் திராட்சை செடி நிழலிலும் தங்கள் தங்கள் அத்திமரத்தின் நிழலிலும் சுகமாய் குடியிருந்தார்கள். கர்த்தர் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் ஜனத்தின் மேல் பிரியமாயிருந்தார். ஏனென்றால் அவர்களுடைய கூக்குரலின் சத்தத்தை கேட்டும் அவர்களுடைய முன்னோர்களாகிய ஆபிரகாம் ஈசாக்குக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படியும் இஸ்ரவேல் ஜனங்களை தன்னுடைய சொந்த ஜனங்களாக அவர் நினைத்தது நிமித்தமும் அவர்கள் மேல் பிரியமாயிருந்தார், கண்ணோக்கமாயிருந்தார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மையும் முன்குறித்து இருக்கிறார், தெரிந்திருக்கிறார். நமக்கும் அநேக வாக்குத்தத்தங்கள் கொடுத்து நம்மேல் பிரியமாயிருந்து நம்மை பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கிறார். இந்த உலகத்தில் எல்லாவற்றிற்கும் நாம் பயப்படுகிறோம். நம்முடைய போக்குவரத்து, வேலை காரியங்கள், வீட்டு காரியங்கள், சொந்த காரியங்கள் என எதை செய்தாலும் ஒரு பயத்தோடு செய்கிறோம். ஆனால் நாம் எதை செய்தாலும் கர்த்தருக்கு பயந்து அவருக்கு பிரியமானபடி அவருக்கு சித்தமானபடி செய்தால் அவர் நமக்கு சொல்லியபடி தன் தன் திராட்சை செடி நிழலிலும் தன் தன் அத்திமரத்து நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காரலாம். அதாவது வேலை செய்யும் இடத்திலும் வீட்டிலும் வெளியிலும் எல்லா இடத்திலும் நாம் நம்மை பயப்படுத்துவார் இல்லாமல் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ கிருபை செய்வார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, பரிசுத்த வேதாகமத்தில் நீர் எங்களுக்கு கட்டளையிட்டபடி, நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தங்கள் கொடுத்தபடி உமக்கு பயந்து வாழ்கிற நாங்கள் வசிக்கிற இடத்திலும் வேலை செய்கிற இடத்திலும் போகிற வருகிற இடங்களிலும் எங்களை பயப்படுத்துவார் இல்லாமல், கவலை இல்லாமல், வேதனை இல்லாமல், சுகத்துடன் பலத்துடன் சமாதானமாய் ஆசீர்வாதமாய் வாழக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு இந்த நாளை கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுகிறவர்களுக்காகவும், இந்த நாளில் ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு தேவையோடு காத்திருக்கிற ஒவ்வொரு நபர்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதிலும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.